அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவரை ஒரு நபர் உட்கார வச்சுட்டு போகிறார். டூ வீலரில் பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா அந்த பெரியவர் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். கீழே விழும்போது ரெண்டு பேருமே கீழே விழுந்து அவருக்கு பலத்த காயம், மண்டையில் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அனுப்பிச்சி வச்சோம். இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, வயசானவங்களுக்கு நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். இந்த மாதிரி அவங்கள டூ வீலர்லாம் உட்கார வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கள ரெண்டு பக்கமும் கால் போட்டு உட்கார வைங்க. ஸோ ஏதாச்சும் அந்த மாதிரி மயக்கம் இருந்தால் கூட நம்மளை பிடிச்சிப்பாங்க. மேக்ஸிமம் நம்மளை பிடிச்சிக்கிற மாதிரியான ஒரு சூழலை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. அதேமாதிரி வ வயசான அம்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள இப்போ வெளியூர் எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி எங்கேயாச்சும் போகணுன்னா மேக்ஸிமம் இந்த ஆட்டோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. அது நம்மளுக்கு பாதுகாப்பானது. ஒரு செலவாகுது அப்படின்றதுக்காக டூ வீலரில் போயிடலான்னு போயிட்டு இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் எல்லாத்துக்குமே ஒரு சங்கடமான சூழல் ஏற்படும். அதனால் பெரியவங்களே டூ வீலரில் கூட்டிகிட்டு போகும்போது பாதுகாப்பாக பத்திரமா கூட்டிகிட்டு போங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி ரெண்டு விஷயங்களை பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் நான் ஓஎம்மாக ஜாயின் பண்ணிட்டேன், நான் வந்து ஓஎம்மில் இருக்கும்போதே எனக்கு கீழே ஆட்களை இணைத்து விட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக இணைத்து விடலாம். எத்தனை நபர்களை இணைக்க முடியும்? அன்லிமிட்டெட். நீங்கள் நூறு, ஆயிரம், பத்தாயிரம் உங்களுடைய திறமைக்கேற்ற நீங்கள் எத்தனை பேர்த்தனாலே உங்களுக்கு கீழே ஓஎம்ஐ இணைத்து விடலாம். நீங்கள் ஓஎம்ஐ இருக்கும் பொழுதே ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி நான் வந்து ஓஎம்மில் அறுபது ரூபா எடுத்ததுக்கு அப்புறம்தான் வந்து நான் பிஎம்மாக மாற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த அறுபது ரூபாய் எதுக்கு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். எப்படி செல்ஃப் டிக்ளரேஷனில் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்குள்ளே தப்பு இல்லாமல் போடணும், நிறுவனம் நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்குதா இல்லை ஏமாத்துதா அப்படின்னு நிறைய நபர்கள் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டியதான் இந்த அறுபது ரூபா அப்படின்றது வச்சுருக்கிறாங்க எடுக்கணும்னு சொல்லிட்டு. அது கட்டாயம் கிடையாது. நான் ஒரு ஆறு மாதம் கழித்து கூட ஒட்டுக்க சேர்த்து எடுத்துக்கலாமான்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மளுடைய நம்பிக்கையை நாம் பெறுவதற்காக தான் அந்த அறுபது ரூபா லிமிட்டெட் வச்சுருக்கிறாங்க. அந்த அமௌண்ட் வந்தால் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிஎம்மாக மாறலாம், என்ன வேணாலும் மாறலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த அறுபது ரூபாய் எடுத்தால் தான் பிஎம்மாக மாறணுமா அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஓஎம்மாக ஜாயின் பண்ண அன்னைக்கே பிஎம்மாக மாறலாம். அன்றைக்கே நீங்கள் பிஎம்மாக அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் கிரவுண்ட் மெம்பராக கூட மாறலாம். அதுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. இன்னும் சில நபர்கள் பார்த்தீங்கன்னா, நான் பிஎம்மாக மாறாமலேயே வந்து வேறு பிளானுக்கு மாற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. பிஎம் அப்படின்றது கட்டாயம் எல்லோரும் மாற வேண்டிய விஷயம். அந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சில்வர், கோல்டு, டைமண்ட், கிரவுன் எதுவாக இருந்தாலும் மாற முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் டைரெக்டாக ஓஎம்லேருந்து எந்த பிளானுக்கும் மாற முடியாது. இது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூணு விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன்.
ஓஎம்லேருந்தே நீங்கள் ஓஎம்ஐ எத்தனை பேர்த்து வேணாலையும் அன்லிமிட்டடாக ஜாயின் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் பிஎம்மாக மாறி உங்களுக்கு கீழே ஓஎம்மாக வந்தவங்க பிஎம்மாக மாறினாங்கன்னா உங்களுக்கு சம் பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அறுபது ரூபா எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் பிஎம்மாக மாறணுமானா அப்படி கிடையாது. நீங்கள் அறுபது ரூபா எடுக்காமலேயே நீங்கள் முந்நூற்றறுபது ரூபா பே பண்ணி நிறுவனத்துடைய ஃபேஸ் கேர் பவுடரை பர்ச்சேஸ் பண்ணி பிஎம்மாக நீங்கள் மாறலாம், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஓஎம்லேருந்து டைரெக்டாக வேறு பிளானுக்கு போக முடியுமா? சில்வர், கோல்டு, டைமண்ட்னா போக முடியாது. பிஎம்மாக மாறினா மட்டும்தான் அடுத்த பிளானுக்கு போக முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய நபர்கள் இந்த கொஸ்டினை கேட்டிருக்கீங்க யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில் எல்லாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு மைவி த்ரேட்ஸ் அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில் மாலை ஏழு மணிக்கு லைவ் நடக்குது. யாருக்கெல்லாம் விருப்பமோ சந்தேகமோ அவங்க கலந்துக்குங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கலாம். அதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த டெலிகிராமோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். இன்று தமிழகத்தில் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வருமானம் தரக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்னா அது மைவி த்ரேட்ஸ் மட்டுமே அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.